வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, வைணவ சமயம் ஒரு முன்னோட்டத்தை காண்போம் வாருங்கள். வைணவ சமயம் என்பது திருமாலை வழிபடுகின்றவர்கள், அவரை முழு முதல் கடவுளாக வழிபடும் சமயம். இந்த சமயம் வந்து வைணவம் அல்லது வைஷ்ணவம்னு சொல்லுவாங்க. இந்த சமயத்தினுடைய ஆறு உட்பிரிவுகளில் ஒன்று சைவம், வை வைணவம்னு சொல்லி ஆறு உட்பிரிவுகள் உண்டு. அதில் ஒன்று இது எதுக்காகன்னா, உலகில் தீமைகள் ஓங்கும் பொழுது இறைவன் அவதாரம் எடுத்து அவற்றை அழிப்பார் அப்படின்றது வைணவத்தினுடைய நம்பிக்கை. அப்படி வைணவ கடவுளான திருமால் எண்ணற்ற அவதாரங்களில் குறிப்பிடத்தக்க அவதாரம் பத்து அவதாரம் தெரியும். மச்ச அவதாரம், அதாவது மீன் அவதாரம், கூர்மம் வ ஆமை அவதாரம், அடுத்து வராகம் பன்றி அவதாரம், நரசிம்மம் சிங்க அவதாரம், வாமனன் குள்ளமா இருப்பார்ல மூன்றடி மண் கேட்டான்னு அந்த வாமன அவதாரம், பரசுராமர் இது வந்து விஷ்ணு அவதாரம், ராமன் வில்லை கையில் ஏந்தி சீதையை மணந்த அவதாரம், அடுத்து பலராமன் பாம்பு அவதாரம், பாம்பனை மீது படுத்திருப்பது, அடுத்து கிருஷ்ணன், கிருஷ்ண அவதாரம் தெரியும், கலியுக கிருஷ்ணன், கல்கி அவதாரம். இப்படி பத்து அவதாரங்கள் தசாவதாரங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. தசாவதாரம்ன்றது நமக்கு தெரியும். இப்படி வைணவ சமயத்தின் முதன்மை தெய்வமாகிய திருமாலை போற்றி தமிழ் செய்யுட்களால் பாடியவர்கள், திருமாலை பா பற்றி பாடுபவர்கள் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி அந்த ஆழ்வார்களின் மரபுப்படி இறைவனின் குணங்களில் ஆழ்ந்து ஈடுபடுபவர்களை ஆழ்வார்கள் என்று சொற்பொருள் கூறலாம். ஏன் ஆழ்வார்கள்னு சொல்றாங்கன்னா, திருமாலினுடைய அந்த குணங்களில், கல்யாண குணங்களில் ஆழ்ந்து ஈடுபடுபவர்கள் ஆழ்வார்கள். இந்த ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர் என்றால் பன்னிரண்டு பேர். இப்போ ஆழ்வார்களினுடைய காலம் அப்படின்னு சொல்ல வரும்பொழுது ஆறாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை பல்லவர்கள் காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பொழுதுதான் சைவமும் வைணவமும் தழைத்தோங்கியது. அப்படி இந்த பன்னிரு ஆழ்வார்களில் பெரும் ஆழ்வார்கள் வந்து பெருமாளை புகழ்ந்து, திருமால் விஷ்ணுவை புகழ்ந்து பாடிய பாடல்களின் செய்யுள் தொகுப்பிற்கு என்ன பேர்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படின்னு பேரு. இந்த திவ்ய என்னும் சொல் வந்து மேலான, எல்லாவற்றிற்கும் மேலானவன் அப்படின்றோம் என்றும், பிரபந்தம் என்னும் சொல் வந்து பல வகை பாடல் தொகுப்பினையும் குறிக்கும்.
ஆழ்வார்கள் பாடிய நாலாயிரம் பாடல்களையும், அதாவது அந்த பாசுரங்கள் அப்படின்னுவாங்க அவங்க, அந்த பாசுரங்கள் வந்து பத்தாம் நூற்றாண்டில் யார் தொகுத்தாங்கன்னா நாதமுனி என்பவர் தொகுத்தாரு. அது திவ்ய பிரபந்தம் அல்லது அருளிச்செயல் என்னும் பெயரில் நூலாக தொகுத்தார். யாரு? நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை அருளிச்செயல் என்பதை தொகுத்தவர் யாரு என்றால் நாதமுனி. சரியா? இவர்தான் இந்த ஆழ்வார்களினுடைய நாலாயிரம் பாடல்களையும் பாசுரங்களையும் தொகுத்தவர். இப்ப இதுல யார ஆழ்வார்கள் பன்னிரண்டு பேர்ல ஒரே ஒருத்தர் பெண் ஆழ்வார். அந்த பெண் ஆழ்வார் பேர் என்ன? ஆண்டாள். அவங்க தான் என்ன பேரு? சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூடி கொடுத்த சுடற்கொடி வந்து தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர். இந்த ஆண்டாள் ஒரே ஒரு பெண் ஆழ்வார், முதல்லே பார்த்தோம். வைணவம் போற்றும் பன்னிரு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண் ஆவார் சொல்லிட்டாங்க பார். மதுரைக்கு அண்மையிலுள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர், இவரும் ஒரு ஆழ்வார் தான். அவர் பேரு பெரிய ஆழ்வார்னு ரொம்ப ஃபேமஸாக நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு விஷ்ணு சித்தன் சொல்லுவாங்க. இவர் வந்து அந்த என்னும் இந்த அந்தணரால் ஒரு குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்த போது, ஆண்டாள் துளசி செடியின் கீழே இருந்தாங்க. அப்போ இவர் என்ன செஞ்சாரு? அந்த குழந்தையை கண்டெடுத்தாரு. எடுத்து ஆண்டாள் அப்படின்னு சொல்லி பேர் வைத்து வளர்க்கப்பட்டார். இறைவனையே ஆண்டவள், அதுதான் சூடி கொடுத்தவள், அதனால ஆண்டாள்னு வைக்கிறாங்க. இந்த விஷ்ணு சித்தர் பெரிய ஆழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூர் அரங்கநாதர் கோயிலுக்கு மலர்கள் வந்து பறித்து ம நந்தவனம் அமைச்சிருப்பாரு. அதுல பறித்து அதிலிருந்து மலர் மாலை தொடுத்து அர அரங்கநாதருக்கு கொடுப்பது வழக்கம். இந்த கண்டெடுத்த துளசி செடி கீழே கண்டெடுத்தாங்க இல்லையா அந்த ஆண்டால, அந்த குழந்தை வந்து தனக்கு இறைவனால் வழங்கப்பட்ட கொடை அப்படின்னு நினைச்சு இவர் என்ன செய்யறாரு, இந்த குழந்தையை வளர்த்துக்கிட்டு வராரு. அப்படி வளர்த்து வருகின்ற வேளையில ஆயர்குல பெருமை அறிந்த இந்த பெரிய ஆழ்வார் அந்த குழந்தைக்கு இட்ட பெயர் என்ன வைக்கிறாருன்னா கோதை அப்படின்னு வச்சு வளர்த்துக்கிட்டு வராரு. இந்த கோதை வந்து இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தி உணர்வு கொண்டவர். அதீத பக்தியினால பக்தி வந்து என்னாச்சு, காதலாக மாறுகின்றது. அப்ப தமிழ்ல நல்ல புலமை மிகுந்த மிகுந்தவராகவும் இந்த ஆழ்வார் ஆழ்வார் வந்து கோதையை வளர்த்து வராரு. இவங்களும் புலமை மிகுந்தவராக இருக்காங்க. சிறு வயதிலேயே கண்ணன் மீதிருந்த அந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். இப்படி தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து, அதாவது பாவனை கற்பனை செய்தார். அப்படி செய்து கோயிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்க அந்த மாலைகளை என்ன செய்வாரு செய்வாங்க இந்த அம்மா. ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் தலையில எடுத்துட்டு போயிட்டு அணிந்து அதை சூடிக்கொண்டு திருப்பி எடுத்துட்டு வந்து அப்பாவுக்கு தெரியாம அந்த மாலையை கூடையில வச்சிடுவாங்க. இப்படி கண்ணனுக்கு ஏற்றவளாக தான் இருக்கிறோம், பொருத்தமா நாம இருக்கிறோன்றது ஒரு கற்பனையா அவங்க அதுலயே அப்படியே வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து திரும்ப கொண்டு போய் அந்த மலரை வச்சிடுறாங்க. இதனாலதான் கோதை சூடிய இந்த மாலைகளே இறைவனுக்கும் சூடப்பட்டது. அவருக்கு தெரியாது. அவர் என்ன பண்றாரு, கட்டி வச்ச மாலையை கொண்டு போய் அரங்கநாதருக்கு கொடுக்கறாரு. அப்படி கொடுக்கும் பொழுது ஒரு நாள் வந்து இதை அதுல இருந்து ஒரு மயிர் இழை வந்து தெரியும். அதை பார்த்து தான் பெரியாழ்வார் விஷ்ணு சித்தர் கண்டுபிடிச்சுவாரு. கோதையை ரொம்ப கடிஞ்சுக்கிறாரு. கடிந்துன்னா கோபப்படுறாரு. கடிந்து கொண்டு அவள் சூடிய மாலையை ஒதுக்கிட்டு புதிய மாலையை கட்டி இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தீட்டு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, தொடுத்து இறைவனுக்கு எடுத்துட்டு போயிட்டு அணிவிக்கிறாரு. அந் அணிவிச்சுட்டு வந்துடுறாரு. அதாவது இறைவனுக்கு போட்டு வராரு. அன்னைக்கு இரவு இறைவன் அவரது கனவுல தோன்றி, பெரியாழ்வாருடைய கனவுல, பெரியாழ்வார் யாரு, விஷ்ணு சித்தர். இவர் யாரு, கோதைய ஆண்டால வளர்த்தவர். அவருடைய கனவுல தோன்றி என்ன பண்றாரு, இந்த கோதை அணிந்த மாலைகள் தான் எனக்கு விருப்பமானவை, அவற்றையே தனக்கு சூட வேண்டும்னு கேட்டுக்கிட்டாரு. இதனால இவ என்ன பண்ணா, இவளுக்கு பேரு சூடி கொடுத்த சுடற்கொடி. இதுவும் ஒன் மார்க்ல வரலாம். என்று இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகின்றாள். இந்த கோதை மன வயது அடைந்த பின்னர், திருமண வயது பருவ வயது வராங்க இல்லையா, அந்த வயது அடைந்த பொழுது அவளுக்காக ஒழுங்கு செய்யப்பட்ட திருமண ஏற்பாடுகளை மறுத்து, அந்த காலத்துல ஒரு பெண் திருமண ஏற்பாடு அப்பா செய்யற திருமண ஏற்பாடை மறுக்கிறான்னா அதுவே ஒரு பெரிய புரட்சி தான். அதுவும் ஒரு வளர்ப்பு மகளா இருந்து செய்யறாங்க, அப்பா பேச்ச கேட்கலன்னு அந்த தந்தையே வருத்தப்படலைன்னா கூட ஊர் மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் மறுத்து என்ன பண்றாங்க, திருவரங்கம், அதாவது ஸ்ரீரங்கத்துல அரங்கநாதர் தான் அங்க வீற்றிருக்கிறாரு. அந்த அரங்கநாதர் கோயிலில் உறையும் இறைவனையே மண மணப்பெண் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிறாங்க. ஏன்னா சின்ன குழந்தையிலிருந்தே அவங்க அதுல ஈடுபாடு, அந்த அதீத அன்பு என்னவாயிடுச்சு, காதலாக மாறி தான் மணப்பெண்ணாகவே அவங்க கருத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன செய்வதென்றே தெரியாம அம்மா தந்தையார் தவித்துக்கிட்டு இருந்த நேரத்துல க இந்த விஷ்ணு சித்தரனுடைய கனவுல, பெரியாழ்வாருடைய கனவுல தோன்றிய இறைவன் என்ன செஞ்சாரு? கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோயிலுக்கு அழைத்து வருமாறு பணித்தார். அவர் குறிப்பிட்ட அந்த இறைவன் கனவுல சொன்ன அந்த நாளன்று கோயிலுக்கு அதே மாதிரி அலங்கரித்து அழைத்து செல்லப்பட்ட கோதை தான் எப்படி இருந்த என்ன ஆனாங்க, கோயில் கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்து விட்டாள் என்பது ஆண்டாள் வரலாறு. சரியா? இப்படி இறைவனோடு கலந்த ஆண்ட ஆண்டவனையே ஆண்ட அந்த ஆண்டாள் இயற்றிய நூல் வந்து இரண்டு. ஆண்டாள் வந்து தம்முடைய பதினைந்தாம் வயதில் இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கு முன் திருப்பாவை, இந்த மார்கழி மாதம் முழு முழுக்க இப்போதான் நம்ம பாடி இருந்திருப்போம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் பாடலாம். அப்படி திருப்பாவை, இன்னொன்று நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். இவ்விரு நூல்களும் அதன் இலக்கிய செழுமை, தத்துவம், பக்தி ஆகியவற்றிற்காக அனைவராலும் போற்றப்படுகின்றது. கண்ணனை மணமுடிப்பதாக ஆண்டாள் பாடியுள்ள நாச்சியார் திருமொழியில் உள்ள வாரணம் ஆயிரம் பாடல்தான் இப்பொழுது நமக்கு பாடப்பகுதியாக உள்ளது. அதனை மீண்டும் அடுத்த காணொளியில் காண்போம். தொடர்ந்து கடப்பாட்டில் என்றும் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.